நீட் தேர்வில் நடந்துள்ள முறைகேடுகளை கண்டித்து கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சி தெற்கு மாவட்ட சிறுபான்மை துறை சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் சுந்தராபுரம் பகுதியில் நடைபெற்றது. 2024 நீட் தேர்வு முடிவுகளில் நடந்துள்ள முறைகேடுகள், வினாத்தாள் கசிவு, மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கியதில் முறைகேடுகள் போன்ற காரணங்களுக்காக மத்திய பாஜக அரசை கண்டித்தும், நீட் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு உரிய நியாயம் வழங்க கோரியும் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சிறுபான்மை துறை மற்றும் குறிச்சி சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டி இணைந்து கோவை சுந்தராபுரம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மை பிரிவு சார்பாக தமிழகம் முழுவதும் இந்த நீட் எனும் இமாலய ஊழலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட தெற்கு சிறுபான்மை பிரிவு சார்பாக இன்று இங்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களது மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் அண்ணன் VMC Manoharan அவர்கள், அண்ணன் பகவதி அவர்கள் ஆகியோருடன் இருந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். செயலர் காயத்ரி அவர்கள்.